விழுப்புரம் மாவட்டம் கொய்யாத்தோப்பு அடுத்த ஃபாத்திமா நகரில் வீடுகளில் தேங்கியிருந்த வெள்ள நீர் வடிந்த நிலையில் பொருட்கள் அனைத்தும் கடும் சேதமடைந்து காட்சியளிக்கிறது. இதுகுறித்து களத்திலிருந்து செய்தியாளர் கோபிநாத் வழங்கும் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
பெஞ்சன் புயலால் விழுப்புரம் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகள் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்க காட்சிகள் பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகள் மொத்தமாக நிரம்பி வழிந்து வீடுகளை சூழ்ந்த காட்சி மட்டும் தான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். தற்போது நீர் வடிய தொடங்கிடுச்சு. நம்ம ஒளிப்பதிவில் பிரேசுடன் காட்டக்கூடிய காட்சிகள் பார்த்தீங்கன்னா, வெள்ள நீர் வீடுகளுக்கு புகுந்து அது ஏற்படுத்துகிற பாதிப்புகளை தான் நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இருக்கிற பகுதி விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொய்யாத்தோப்பு ஃபாத்திமா நகர். இந்த பகுதியில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கு. மழை பெய்ந்த அன்று பார்த்தீங்கன்னா வெள்ள நீர் பெருக்கெடுத்து வீடுகளுக்கு புகுந்து ஏற்படுத்துகிற சேதம் தான். நம்ம இருக்கிற பகுதியில் மரப்பட்டறை முழுவதுமாக வெள்ள நீர் உள்ளே புகுந்து ஒட்டுமொத்தமாக அனைத்து இயந்திரங்களும் சேதமாயிருக்கு. பாதிப்புகள் என்ன என்பது இங்க இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு மழை வந்த அன்னைக்கு என்னமாச்சு?
அது ரொம்ப டக்குன்னு வந்துருச்சு சார் மழை. அரிசி எல்லாமே நனைஞ்சு போச்சு சார். ஒன்றுமே எடுக்க முடியல. நாங்கள் போகிறதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மெத்த மேலே தான் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் புள்ள மாட்டிக்கினாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் தப்பிச்சு போனோமே. எதுவுமே இல்லை, இப்போ எல்லாமே போயிடுச்சு. நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னே தெரியல சார்.
உங்க வீட்டில் என்ன நம்ம பொருள் சேதமாயிடுச்சு?
அரிசி பருப்பு எல்லாமே போயிடுச்சு சார். எதுவுமே இப்போ சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லை. துணிமணிலேருந்து எதுவுமே இல்லை. கட்டின துணியோடு தான் இருக்கிறோம் நாங்கள். எதுவுமே கையில் இல்லை சார்.
என்னம்மா சார் உங்களோட பட்டறை என்ன சார் ஆச்சு?
சார் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மிஷின்லேருந்து இழப்பட்டறையிலேருந்து ம இது ம மரம் இழைக்கிற பட்டறை, மறுபடியும் வந்து இந்த டிசைன் போடுற பட்டறை, தொழில் செய்கிற மிஷின் ஐட்டங்க எல்லாமே வந்து நனைஞ்சு போச்சு சார். அதாவது வந்து இது மாதிரி பாதிப்பு ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல சார். வெள்ளம் வந்து திடீர் திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி ஃபுல்லாகவே ரொம்பி போச்சு சார். இது பார்த்தீங்கன்னா நஷ்டஈடு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நஷ்டஈடு. இதில் எப்படி வந்து நாங்கள் மீண்டு வரப்போகிறோன்னே எங்களுக்கு தெரியல சார். அதுதான் சார் சொல்கிறேன்.
தண்ணி எந்த அளவுக்கு வந்துச்சு இந்த வீட்டில்?
அதாவது சார் பத்து அடி மட்டம் சார். தரையிலேருந்து பத்து அடி மட்டத்துக்கு இங்கே போச்சு சார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடிக்கு மேலே போயிடுச்சு சார் தண்ணி எல்லாம்.
இந்த பாதிப்புகளுக்கு வந்து இப்போ வரைக்கும் அரசு ஏதாவது வந்திருக்காங்களா, பார்த்துருக்காங்களா?
இது இது வரைக்கும் யாருமே வரல சார். இந்த ஊர் மணிகாரும் வரல, இந்த ஊர் தலைவரும் வரல, இந்த ஊர் கிளர்க்கு கூட யாரும் வந்து இந்த பக்கம் பார்க்கவே இல்லை சார்.
சாப்பாட்டுக்கு என்ன பண்ணீங்க?
சாப்பாட்டுக்கு எதுவுமே பண்ணல சார். இது வரைக்கும் எதுவும் இல்லை சார். இப்போ தான் சார் கஞ்சி வச்சு குடிச்சுன்னு இருக்கோம் மேலே.
மின்சாரம் வழங்கப்பட்டுச்சா உங்களுக்கு?
ஆ மின்சாரம் வழங்கப்பட்டுச்சு சார்.
தொடர்ந்து இந்த பகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் பற்றினா யாரும் வரலன்றது ஒரு குற்றச்சாட்டு. அதே போல் தங்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாயில் வந்து தொழில் தொழில் நிறுவனங்களில் ஏற்பட்ட நஷ்டத்தை எப்படி நாங்கள் ஈடு செய்ய போகிறோம் என்பது தெரியலன்ற இவங்களோட தகவலை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.